மக்களை தேடி மருத்துவம் என்னும் மகத்தான திட்டத்தை தந்த மாமனிதர் அண்ணன் மா சுப்பிரமணியன் வந்து கொண்டிருக்கிறார். இன்னுயிர் காப்போம்.
நூற்றி ஒரு நபர்களுக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆ வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மாஸ்டர் எஸ் கர்ணா அவர்களை தலைமையேற்று நடத்தும்படி முன்மொழிகிறேன். நீங்க சொல்லுங்க.
அதை நான் வழிமொழிகிறேன்.
மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதி அண்ணன்.
சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி செயலாளர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, பதினஞ்சாம் மண்டல குழு தலைவர், சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் மதியழகன் அவர்களே, வரவேற்புரை மாவட்ட பிரதிநிதி தாஸ் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி ராஜா அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர் தியாகராஜன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, நலத்திட்ட உதவி வழங்க சிறப்புரை மாரத்தான் வீரர் பாசமிகு அண்ணன் மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலர் அண்ணன் மாசண்ணன் அவர்களே, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமை வருகை தந்திருக்கும் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மேடையில் இருக்கும் பேர் யாருன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தா கூட இதை நினச்சிக்காதீங்க. ஆனால் இந்த பங்கு இந்த வெறு வருஷ வருஷம் இது மூணாவது ஃபங்க்ஷனு. இந்த பள்ளிகளுக்கு வந்து இரநூறு மாணவர்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் இதெல்லாம் வருஷம் வருஷம் நான் பண்ணி நிறுத்துறேன். நிச்சயமாக இந்த இந்த விழாவுக்கு வருகை தந்த என் என்ன என் என் வட்டத்தில் இருக்கும் அத்தனை நிர்வாகிகளுக்கும் ஏன்னா கூட இருந்து எல்லாமே ஒற்றுமையாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆனால் அரவிந்த் ரமேஷ் அண்ணங்கிட்டே சொல்கிறேன், கிழக்கு பகுதி மதியாளங்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கவலையே பத்தல, ஆ வட்டம் பொறுத்த வரைக்கும் அதிக ஓட்டு எடுத்து கொடுப்போம். இதை சேலஞ்ச் சொல்கிறேன். அதிக இன்றைக்கி இருந்து நாங்கள் அதிகமாக இருபத் இருபத்தாறில் அதிக ஓட்டு எடுத்து கொடுப்போம். அதே போல் மக்களோட போயிட்டு பழகி நம்ம ஓட்டை அப்படியே டீம் பார்க்க திருப்புறது தான் எங்களோட குறிக்கோளாக வேலை செய்வோம். இந்த ஆவட்டத்தை பற்றி கவலையே படுத்தவில்லை. எங்களுக்குள்ள ஒரு சின்ன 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 இதாக இருந்தாலும் நாங்கள் எல்லாமே வட்டம், ரெண்டு மாவட்ட பிரதிநிதி இருக்காங்க, இளைஞரணி இருக்காங்க, எங்கள் வட்ட நிர்வாகிகளாக இருக்காங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து நான் கவுண்ட் நான் வட்ட செயலர்னு நினைக்கல, எல்லாம் ஒன்றா இருந்து தான் நாங்கள் வேலை செய்ய போகிறோம். இங்கே வந்து பொதுவான ஆளுங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த இந்த இந்த சோசியல் ஒர்க் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து நைட்டில் நல்லா ஒர்க் பண்ணாங்க. யாருன்னா பேர் மிஸ் பண்ணியிருந்தா கூட நீங்கள் எதாவது இது போல். அதே போல் கவுன்சிலரு கவுன்சிலர் வந்து என்ன என்னோட ஆ வட்டத்துக்கு வந்து ரெண்டு வட்டம் ரெண்டு திரும்ப ஃபண்டு வந்து அந்த ஈஞ்சம் பக்கம் வெட்டவாணி தான் கொடுத்துக்கிறாங்க.
ஏழை எளிய மக்களுக்குமான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருப்பவர் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் மருத்துவத்துறை எத்தனை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்னென்ன, அவற்றின் மூலமாக மக்கள் எவ்வாறெல்லாம் பயனடைந்திருக்கிறார்கள், இன்னும் என்னென்ன மருத்துவ கட்டமைப்புகள் செய்யப்பட வேண்டியிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சமீபத்தில் அமெரிக்கா சென்று அங்குள்ள பல்கலைக்கழகங்களில் பெருமையோடு உரையாற்றி வந்திருப்பவர் இவர். இந்த நிகழ்வின் இடையிலும் கூட நியூயார்க் நகரிலே நடைபெற்ற மாரத்தான் போட்டியிலும் கலந்து கொண்டு தன்னுடைய நூத்தி ஐம்பத்தி நான்காவது மாரத்தான் சாதனையை நிறைவு செய்திருக்கின்ற மாரத்தான் சாதனை வீரர் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றார். நிறைவான பங்களிப்பை தந்து கொண்டிருப்பவர் கள்ளம் கபடமில்லாத வெள்ளை உள்ளம் கொண்ட மனிதர் அன்பிற்கினிய அண்ணன் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற பதினைந்தாவது மண்டல குழுவின் தலைவர் அண்ணன் பி இ மதியழகன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக முன்னோடிகள், கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், இந்த நிகழ்வை அமைதியோடு கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொதுமக்கள், இந்த விழா சிறப்புடன் நடைபெற உறுதுணையாக இருக்கின்ற நண்பர்கள், சகோதரர்கள், நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆ வட்டத்தை சார்ந்த வட்டக்கழக நிர்வாகிகள், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
நேர அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு கொண்டிருந்தது. சமீபத்தில் அது மூடிட்டாங்க. என்ன காரணம், எதனால என்பதற்கு என்ப என்னிடமும் தெரியப்படுத்தவில்லை. அது பார்த்தீங்கன்னா மக்கள் யாரோ சொல்றாங்க அதை கவுன்சிலர் தான் மூடிட்டாங்க அப்படின்ட்டு. அது முற்றிலும் தவறான தகவல், முற்றிலும் தவறான தகவல். ஏன்னா அது என்னோட கண்ட்ரோல்லே கிடையாது. அந்த மருத்துவமனையில ஏதாவது தேவைகள் இருந்தாலோ குறைகள் இருந்தாலோ மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவேனே தவிர அதை மூடுவதற்கான அதிகாரம் என்னிடம் கிடையாது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கின்றேன். அந்த மருத்துவமனையை மீண்டும் திறந்திட வேண்டும் என்று இந்த மக்களின் சார்பாக உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அண்ணன் அவர்களும் இருக்கின்ற இந்த மேடையை நான் பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். என்னுடைய வார்டு மக்களுக்கான கோரிக்கைகளை ஒரு சிலவற்றை இங்கே நான் மக்களின் முன்பாக அண்ணன் அவர்களிடம் தெரிவிக்க விரும்புகிறேன். பஸ் ஸ்டாண்டு இருக்கு, ஆனா அங்க பஸ்கள் நிற்பதில்லை. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பெத்தேல் நகர் பிரச்சனைக்கு அப்புறம் அங்க பஸ்ஸுங்க நிக்கிறது கிடையாது என்று பெத்தேல் நகர் பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அங்க பஸ் நின்று எங்களெல்லாம் ஏத்திக்கிட்டு போனோம். நாங்க மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வரோம். பஸ் ஸ்டாண்டு ரொம்ப தூரமா இருக்கு, நாங்க உள்ள பயணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீண்டும் அந்த இடத்தில் பேருந்துகள் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பெத்தேல் நகர் பகுதி மக்களுக்கான கோரிக்கை. அதனை நிறைவேற்றி தந்திட வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களிடம் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அப்புறம் நான் அந்த பிங்க் கலர் பஸ்ஸுனா மகளிர் கட்டணமில்லா பேருந்து, அது இந்த வட சென்னையில நம்முடைய ஈசிஆர் பகுதியில சரியா இய-, இயக்கப்படுவதில் படுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மகளிர்கள் சொல்றாங்க. வியாபாரிகளும் வேலைக்கு செல்கின்ற பெண்களும் பயன்படுத்துவதற்காக அந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து இரண்டு வேளைகளும் நீங்கள் அமைத்திட வேண்டும். Broadway to Kovalam, Injambakkam to Broadway அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸுங்க விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்தும் கிடைக்கப்பெறாத மகளிர்களுக்கான இந்த கோரிக்கை இது. பல மாதங்களாக மற்ற மகளிர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் விண்ணப்பிச்சிருக்கோம், இன்னும் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க. அந்த மகளிர்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுத்து தந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடைசியான ஒரு கோரிக்கை, சமீபத்தில் நான்கு நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய மாண்புமிகு தலை தளபதி அவர்கள், முதல்வர் அவர்களுடைய பட்டா வழங்குகின்ற அந்த ஆணையை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் அந்த பட்டாக்களை வழங்கினார். பார்த்தீங்கன்னா எங்களுடைய வார்டில் அம்பேத்கர் தெரு நான்காவது சர்வே எண்ணில் நாற்பத்தி ஐந்து பேருக்கு இந்த பட்டா இருந்துமே அது வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுவதற்கான அது இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கேட்டிருக்காங்க. அவர்களுக்கு அந்த பட்டா ஏற்றுவதற்கான அந்த நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய பெத்தேல் நகர், வடக்கு பெத்தேல் நகர் பகுதியில் நம்முடைய ஐயா முத்தமிழறிஞர்
அவர்கள் சொல்வதைப் போல சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்பதைப் போல அவருடைய தொண்டர் நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மாஸ்டர் கருணா அவர்களும் சொல்வதை தான் செய்வார், செய்வதை தான் சொல்வார். அதுவும் நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிக வாக்குகள் பெற்றுத் தருவேன் என்று இதே மேடையிலே இதே இடத்திலே சொன்னார். அதை பெற்று தந்தார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதிகமான வாக்குகள் பெற்று தருவேன் என்று சொன்னார். நிச்சயமாக பெற்று தருவார். பெற்று தந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இருநூறு சட்டமன்ற உறுப்பினர் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களாம் முதல்வராக இன்று மாமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கை மைக்கில் பேசிவிட்டு சென்ற உடனே உங்களுக்கு அந்த பிங்க் கலர் பஸ் நாளையிலிருந்து நிற்கும் என்ற உறுதியும் இன்று வழங்குகிறது என்றால் அது நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக அரசால் தான் முடியும் என்பதை இந்த மேடையிலே எடுத்து காட்டுகின்ற ஒரு சாட்சியாக விளங்கி கொண்டு விளங்கி கொண்டிருக்கிறது.
மாமன்ற உறுப்பினர் பல கோரிக்கைகளை வைத்தார். அதே சமயத்தில் பல திட்டங்கள் நடைபெறுவதற்கும் தமிழக முதல்வருக்கு நன்றி சொன்னார். கோரிக்கைகள் இல்லாமல் நலசங்கங்கள் இல்லை, கோரிக்கைகள் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மேடை ஒரு சான்று. அவர் வைத்த கோரிக்கையை நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் உடனடியாக நிறைவேற்றி தந்ததுக்கு தொகுதி மக்களின் சார்பில், இந்த வட்டத்தின் சார்பில், அனைவரின் சார்பில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த பகுதியில் நீண்ட நாட்களான கோரிக்கைகள் கிராம நத்தங்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினைந்து பதினொன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் நல்லாட்சியில் நீண்ட நெடு நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த அரசாக இருந்தது. இந்த பகுதியில் பல பட்டாக்களை கணக்கில் ஏற்றாமல் தலைவர் கலைஞர் ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்ட பட்டாக்கள் அப்படியே நிலுவையில் இருந்தது. பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி துப்பில்லாத ஒரு ஆட்சியை நடத்தி மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் சென்று விட்டார்கள். அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி இப்பொழுது அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த கணக்குகளில் ஏற்றுகின்ற ஒரு மகத்தான உன்னதமான திட்டம் நீலாங்கரையில் நடைபெற்றது. அதைத்தான் விமலா கருணா அவர்கள் விடுபட்ட இடங்களுக்கெல்லாம் கணக்கில் ஏற்ற வேண்டும் என்று அந்த பயில கூட சரியா பராமரிக்கல பத்தாண்டு காலம். அந்த பயில்களை, அந்த கோப்புகளை இன்றைக்கு கண்டறியப்பட்டதில் தான் சோழிங்கநல்லூர் தொகுதியில் ஐந்து கோப்புகள் கிடைக்கப்பட்டது. அதில் தான் நம்முடைய நீலாங்கரை பகுதியும் துரைப்பாக்கம், பள்ளிக்கரணை மூன்று இடங்களுக்கும் அது கிடைத்திருக்கின்றது. நானூத்தி ஐம்பது பட்டாக்களை பெயர்களை இன்றைக்கு கணினியின் மூலமாகவும் கிராம நத்தம் என்று இருந்த பட்டாவை ராய்த்வாரி பட்டாவாக மாற்றிய பெருமை தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களுக்கு சாரும். அந்த நிகழ்வை தான் நான் வருங்காலத்தினுடைய எதிர்காலமாக இருந்து கொண்டிருக்கின்ற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் இன்றைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றது பெருமைக்குரிய நபர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு கடகோடி தொண்டனாக பணியாற்றுவதில் பெருமையோடு உங்கள் முன்னால் இந்த மேடையில் நின்று கொண்டு இருக்கின்றோம். அதற்கு தமிழக முதல்வருக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த அரசு துறை சார்ந்த அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த மேடையை பயன்படுத்தி நன்றி சொல்.
கருணா அவர்கள் எந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் அதில் எழுச்சி இருக்கும். நிச்சயம் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உதவுகிற நல்ல நிகழ்ச்சியாகவும் அது அமைந்திருக்கும். அந்த வகையில் தான் நண்பர் கருணா அவர்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அது எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் கூட அவருடைய நிகழ்ச்சி முடிவடைகிற வரையில் இறுதி வரை இருந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்து விட்டு போவதென்பது எனக்கும் நண்பர் அரவிந்த் ரமேஷ் போன்றவர்களுக்கும் மரியாதைக்குரிய மதியழகன் அவர்களுக்கும் இன்றைக்கு தொடர் வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக நண்பர் கருணா அவர்கள் நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகளிலும் முழுமையாக பங்கேற்று இறுதி வரை இருந்துவிட்டு செல்லுகிற அந்த பழக்கத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பெற்றிருக்கிறோம். ஆனால் அவர் நடத்துகிற நிகழ்ச்சிகளில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மனநிறைவும் மகிழ்ச்சியும் இருக்கும். அது இந்த நிகழ்ச்சியிலும் இருந்து கொண்டிருக்கிறது. மூவாயிரத்தி நூத்தி ஒரு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் என்று அறிவித்திருக்கிறார். குறிப்பாக போது பல்வேறு செய்திகளை இங்கே எடுத்து சொன்னார். ஆகாஷ் ஹோட்டல் அருகே ஈஞ்சம்பாக்கம் பகுதி மக்கள் பேருந்துகளில் செல்வதற்கு பேருந்துகள் அங்கே ஆகாஷ் ஹோட்டலுக்கு எதிர்புறத்திலும் அந்த ஆகாஷ் கைலாஷ் ஹோட்டலுக்கு எதிர்புறத்திலும் அதன் அருகேயும் ஏற்கனவே நின்று சென்று கொண்டிருந்த பேருந்துகள் இப்பொழுது நிற்பதில்லை என்று சொன்னார். உடனடியாக சென்னை மாநகர போக்குவரத்து துறையின் மேலாண்மை இயக்குநரை அலைபேசியில் அழைத்து நாளையிலிருந்தே அங்கே அந்த பேருந்துகள் நிற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். நாளை காலையிலிருந்தே கைலாஷ் ஹோட்டலில் மீண்டும் பேருந்துகள் நின்று செல்லும். எனவே பெத்தேல் நகர மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த பேருந்துகளுக்கு நீண்ட தூரம் நீங்கள் நடந்து சென்று பேருந்துக்காக அலைய வேண்டிய அவசியமில்லை அந்த என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்றையும் சகோதரி விமலா அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இங்கே இருந்து பிராட்வேவுக்கு செல்வதற்கும் இங்கிருந்து கோவளம் செல்வதற்கும் இந்த பிங்க் நிற பஸ் மகளிருக்கான இலவச பேருந்து சேவை சரியாக காலையிலும் மாலையிலும் இன்னும் ரெண்டு நடைகள் கூடுதலாக இருந்தால் சிரமமின்றி மகளிர் எளிதாக இலவச பேருந்து பயணத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற வகையில் கருத்தை எடுத்துச் சொன்னார். அதையும் மேலாண்மை இயக்குநரிடத்தில் சொல்லி பிராட்வேயிலிருந்து கோவளத்திற்கும் கோவளத்திலிருந்து பிராட்வேவுக்கும் செல்லுகிற பேருந்துகள் காலையில் இரண்டு நடைகளும் மாலையில் இரண்டு நடைகளும் கூடுதலாக நாளையிலிருந்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே நாளையே அந்த மகளிர் இலவச பேருந்துகள் காலையில் இரண்டு நடைகள் கோவளத்திலிருந்தும் இரண்டு நடைகள் பிராட்வேயிலிருந்தும் வரவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுபோன்ற மக்கள் பிரதிநிதிகள் தான் இந்த இயக்கத்திற்கு தூண்கள் போன்றவர்கள். உண்மையிலேயே அவர் நடத்துகிற நிகழ்ச்சி, அவருடைய கணவர் தான் வட்ட செயலாளர். இங்கே மதியழகன் தொடக்கத்திலேயே சொன்னார், எப்படி மாநகராட்சி மன்ற உறுப்பினர் எங்களிடத்தில் என்னிடத்திலும் நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்களிடத்திலும் கோரிக்கைகளை வைத்தாரோ அதேபோல்தான் விமலா கர்ணனிடத்தில் கர்ணன் அவர்கள் இங்கே கோரிக்கை வைத்தார். அதாவது மனைவியிடத்தில் கணவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். மனைவி மாநகராட்சி மன்ற உறுப்பினர், வட்ட செயலாளர் அவருடைய கணவர். அவர் இங்கே ஏன் கோரிக்கை வைத்தார் என்பதை நம்முடைய மதியழகனும் கூட சொன்னார். வீட்டிலேயே கூட கேட்டிருக்கலாமே, மேடையில் வந்து கேட்கிறாரு அப்படின்னு. மதிக்கு தெரியும், வீட்டில் கேட்டால் கணவன் மனைவி கையில் கேட்டால் மனைவி செய்யறதும் செய்யாததும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கமாக போயிடும். இவ்வளோ ஒரு மூவாயிரத்தி நூற்றி பேரை நூற்றி ஒரு பேரை உட்கார வச்சுட்டு கேட்கும்போது அந்தம்மா எளிதில் அதை கடந்து போய்விட முடியாது. அதனால்தான் அடுத்தடுத்து வருகிற ஆண்டுகளில் அவருடைய அந்த வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை கர்ணன் வட்ட செயலாளராக இருக்கிற பகுதிக்கு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். மரியாதைக்குரிய சகோதரி விமலா அவர்கள் நான் பேசி முடித்ததற்கு பிறகு நன்றி சொல்ல வரும்போது அவருக்கு அடுத்தடுத்து வருகிற ஆண்டுகளில் அவர் கர்ணன் நிர்வகிக்கிற வட்டப்பகுதிகளுக்கு அவருடைய நிதியை மொத்தமாக தருவேன் என்கின்ற வாக்குறுதியை தருவார் என்று இங்கே மரியாதைக்குரிய நண்பர் கர்ணா அவர்கள் மீனவர்களுக்கிடையே ஒரு படகு போட்டியை நடத்தி அது பரிசு தருவதற்கு எங்களை அழைத்தார். அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பரிசுகளை தந்துவிட்டு இறுதியாக சொன்னேன், அடுத்த ஆண்டு கலைஞரின் நூற்றாண்டு நிறைவில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவை பொறுத்தவரை ஒரு மாநில அளவிலான போட்டி நடத்தி பெருந்தொகைகள் பரிசாக வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டேன்.
அது இந்த ஆண்டு நடத்தலாம் என்று முடிவெடுத்து மரியாதைக்குரிய கருணா அவர்களிடத்தில் கலந்து ஆலோசனை செய்தபோது அவர் சொன்னார், இந்த ஆகஸ்ட், அக்டோபர், செப்டம்பர் போன்ற மாதங்களிலெல்லாம் கடலில் பெரிய அளவில் அமைதி இருக்காது, சீற்றம் இருக்கும், அப்பொழுது போட்டி நடத்துவது ஏதுவான நேரமாக இருக்காது. எனவே அடுத்த மார்ச் மாதத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய தளபதி அவருடைய பிறந்த நாள் விழாவில் அந்த படகு போட்டியை நடத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த போட்டியை பொறுத்தவரை மாவட்ட கழகத்தின் சார்பில் ஒரு மிகப்பெரிய அளவிலான முதல் பரிசாக ஐந்து லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக மூன்று லட்சம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக ரெண்டு லட்சம் ரூபாயும் தருகிற வகையில் ஒரு போட்டி நடத்தப்படும். அந்த போட்டியைக்கு ஒருங்கிணைப்பாளராக கருணா இருப்பார். அந்த போட்டி நடைபெறுகிற இடமாக ஈஞ்சம்பாக்கம் இருக்கும் என்பதை மகிழ்ச்சி.